Welcome to Vanavil plus T V நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என் சமையல் மந்திரம். என் சமையல் மந்திரம் என் தம்பிகளுக்கான மென்ஸ் ஹெல்த் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேட்கலாம். திருவண்ணாமலை தம்பி வந்து ஒரு நீளமான கேள்வி கேட்டிருந்தாரு. அதற்கான ஆழமான பதில அரைகுறையா நாம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து அதுக்கான பதிலை பார்ப்போம். ஸோ அந்த கொழுப்பு கட்டி வருது அப்படின்னா வந்து எண்ணெய் சார்ந்த உணவுகளை வந்து முழுமையாக குறைச்சிக்கணும். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கணும். நம்ம இந்தியன் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லுவோம். மிளகு, சீரகம், சோம்பு, கிராம்பு, லவங்கப்பட்டை, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி இதெல்லாம் உணவுல வந்து அதிகமா சேர்த்துக்கிட்டு வர்றோம் அப்படின்னாலே வந்து கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இந்த உணவுகளுக்கு உண்டு. ஸோ அதனால இது சார்ந்த உணவுகளை வந்து விடாம தொடர்ந்து வந்து தம்பி எடுத்துக்கிட்டே வந்தாருன்னா சரியா இருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தம்பியோட ஒரு கமெண்ட்ல எழுதியிருந்தார், அப்படி என்னதான் இருக்கு இந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயத்துல அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தம்பி எழுதியிருந்தாரு. ஸோ இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயத்தை ஒழுங்கான முறையில எடுத்தோம் அப்படின்னா there is no toxin in our body. எந்த ஒரு டாக்ஸின்ஸும் வந்து அக்குமுலேட் ஆகாத ஒரு நிலையை தர்றது வந்து நம்மளுடைய இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் மிளகு. நாம சொல்லுவோம் இல்லையா, பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ வந்து மிளகு விஷத்தை வந்து முழுமையா நீக்கக்கூடிய தன்மை வந்து அதற்கு உண்டு. ஸோ எந்த ஒரு உணவா இருந்தாலும் நாம சேர்க்கக்கூடிய ஸ்பைசஸ் வந்து சரியான முறையில நேர்த்தியான முறையில சேர்க்கிறப்பதான் ஒரு உணவு வந்து உங்களுக்கு மருந்தா மாறும். சரியா? ஸோ அதனால வந்து அசைவ உணவே நீங்க சமைச்சு சாப்பிட்டா கூட அதுல சரியான விகிதாச்சாரத்துல மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா தான் அந்த அசைவ உணவுல இருக்கக்கூடிய டாக்ஸினை வந்து நீங்க வந்து முறியடிச்சு ஒரு நல்ல உணவா வந்து சாப்பிட முடியும். சரியா? ஸோ அதனால வந்துட்டு உணவுல வந்து கவனமா இருங்க. சின்ன வெங்காயம் நாங்க சொல்றோம்னா அதுல வந்து ஹார்மோனல் காம்பவுண்ட் வந்து அதிகமா இருக்கு. ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி வந்து சின்ன வெங்காயத்துல ரொம்ப அதிகம். ஆண்களுக்கு தேவையான டெஸ்டோஸ்டிரானை தூண்டக்கூடிய தன்மை, உருவாக்கக்கூடிய தன்மை வந்து சின்ன வெங்காயத்துல அதிகம். ஸோ அதனாலதான் வந்து தம்பிகளே சின்ன வெங்காயத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். நான் நிறைய தம்பிகளுக்கு டெய்லி சொல்லி சொல்லி அலுத்து போய் கடைசியில நானே சின்ன வெங்காயத்தை பவுடர் ஃபார்ம்லேயே கொண்டு வந்துட்டேன். டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். நூத்தி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் பொடியா நாங்க வந்து வெறும் இரநூறு ரூபாய்க்கு தர்றோம். அதை அதை வாங்கி ஒரு மாசத்துக்கு வச்சுக்கலாம். காலையில ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம், இரவு ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். சில தம்பிகளுக்கெல்லாம் தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லக்கூடிய தம்பிகளுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப அற்புதமான பலன் தரும். ஸோ இரவு நேரத்துல வந்து ஒரு ஸ்பூன் அளவு சின்ன வெங்காயம் சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா டெஸ்டிகல் சார்ந்த எந்த பிரச்சனையும் வந்து நீங்க வந்து வராம தடுத்துக்கலாம்.
விதைகள் சார்ந்த அலர்ஜி வராது, விதை நரம்பு சுருளல் போன்ற விஷயங்கள் வந்து நடக்காம பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. நரம்புல வரக்கூடிய கொழுப்பு கட்டிய முழுமையா சரி பண்ணக்கூடிய தன்மை சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. நாமெல்லாம் வந்து இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை வாங்குறது இல்லை. ஏன்னா வந்து அதை உரிச்சா அதிகமா கண்ணீர் வருது. அதிகமா கண்ணீர் வர்றதுனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இல்லத்தரசி ரொம்ப கஷ்டப்படுறான்னு நீங்க நல்லா பெருசா வாங்கி கொடுத்துட்றீங்க. ஸோ பெரிய வெங்காயத்துல வந்து அவ்வளவா பவர் கிடையாது. சின்ன வெங்காயத்துல நல்ல பவர் உண்டு, நச்சுன்னு உண்டு. நல்லா சாப்பிடுங்க. சின்ன வெங்காயம் வந்து ரெகுலரா எடுக்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என் சமையல் மந்திரம். என் சமையல் மந்திரம் என் தம்பிகளுக்கான மென்ஸ் ஹெல்த் நிகழ்ச்சி. தொடர்ந்து காத்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம்.